அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலுக்குள் ஏற்பட்ட காட்டுத்தீ மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. இயற்கை எதையும் ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுத்து கொள்வதில்லை என்று சொல்வார்கள். அந்த நிகழ்வுகள் தான் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதா என்று எண்ணும் அளவுக்கு இஸ்ரேல் முழுவதும் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதற்ற சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஹவுதி படைகள் அமெரிக்காவின் இரண்டாவது கப்பல் மீதும் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா ஹவுதி படையின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் செங்கடலில் இருந்து கப்பல்களை நகர்த்துவது குறித்து முக்கியமான வாத பிரதிவாதங்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள். புடின் உக்ரைனுக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய மிக கடுமையான எச்சரிக்கை. இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேல் தன்னுடைய இனப்படுகொலையை தொடர்ச்சியாக அரங்கேற்றி வரும் சூழலில் கடந்த 24 மணி நேரத்தில் 53 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதிலும் கான்யூனிஸ் பகுதியில் இடம்பெயர்ந்த மக்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை, ரொட்டி துண்டுகளை பெறுவதற்காக நின்ற மக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் மிகப்பெரிய அளவிலான உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. அதை போல இடம்பெயர்ந்த மக்கள் தங்கியிருந்த கூடாரங்களின் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அதிலும் உயிரிழப்புகள் பதிவாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபை இஸ்ரேல் காசாவில் வேண்டுமென்றே மக்களை பட்டினி போட்டு கொலை செய்கின்றார்கள், இதை தடுத்து நிறுத்த வேண்டும், காசாவிற்குள் மனிதாபிமான பொருட்களை கொண்டு செல்ல வேண்டும் என ஒரு தனியான ஒரு வழக்கை பதிவு செய்திருந்தார்கள். அது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் இது தொடர்பான வாத பிரதிவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது சர்வதேச நீதிமன்ற விசாரணைகளுக்கு ட்ரம்ப் நிர்வாகம் மீண்டும் எதிர்ப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் லட்சக்கணக்கான குழந்தைகளையும் பெண்களையும் பட்டினி போட்டு கொல்லும் இஸ்ரேலை தடுத்து நிறுத்துவதை அமெரிக்கா தடுக்க முயற்சிக்கின்றார்கள். அதாவது பட்டினி போட்டு நீங்கள் கொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஆதரவளிக்கின்றோம் என்பதைப் போல சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கைகளுக்கு வழக்குக்கு எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொள்பவர்கள் செய்யக்கூடிய வேலை உண்மையில் ஒவ்வொரு அமெரிக்கர்களையும் வெட்கி தலைகுனிய வைக்கின்றது. குழந்தைகளுக்கு செல்லக்கூடிய பால்மாவை அவன் தடுத்து வைத்திருக்கின்றான் இஸ்ரேல். ஆனால் அவனுக்கு நாங்கள் ஆதரவாக இருக்கின்றோம், இதை நீங்கள் விசாரிக்க கூடாது என்று அமெரிக்கா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு அழுத்தம் கொடுக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அமெரிக்கா என்ன அழுத்தம் கொடுத்தாலும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேல் தண்டிக்கப்படுகின்றதோ இல்லையோ, இயற்கையினுடைய இறைவனினுடைய தண்டனையிலிருந்து இஸ்ரேல் தப்ப முடியாது என்பதை இஸ்ரேலில் ஏற்பட்ட காட்டுத்தீ தற்போது சிறு பொறியாக ஆரம்பித்திருக்கின்றது. நிச்சயமாக ஒரு படிப்பினை இந்த உலகத்துக்கு காண்பித்திருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் தான் நாங்கள் தொடர்ச்சியான செய்திகளை பார்க்கின்ற பொழுது பெய்டா இராணுவ முகாமுக்கு அருகில் வெடிபொருட்கள் வெடித்ததில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள் என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள நப்சுக்கு அருகில் உள்ள பெய்டா பகுதியில் வெடிபொருள் வெடித்து சிதறியதில் 2 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒருவரின் நிலைமை மோசமாக இருக்கின்றது என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இந்த வெடி விபத்தை யார் நடத்தினார் என்பது குறித்து தீவிர ரோந்து நடவடிக்கையில் தாம் ஈடுபட்டு சுற்றி வளைத்து தேடுதலை மேற்கொள்கின்றோம் என்ற செய்தியையும் இஸ்ரேல் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றது. அடுத்து ஜெருசலேமில் ஆரம்பித்த காட்டுத்தீ இஸ்ரேலினுடைய பல்வேறுபட்ட நகரங்களையும் கிராமங்களையும் நோக்கி சூழ்ந்திருக்கின்றது, பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. 15க்கு மேற்பட்ட விமானங்கள், 75க்கு மேற்பட்ட தீயணைப்பு குழுக்கள் களத்தில் இறங்கி செயலாற்றியும் கூட தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, ஹங்கேரி, இத்தாலியினுடைய விமானங்கள், அங்கு சைப்ரஸினுடைய விமானங்கள் செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த தீ மிகப்பெரிய அளவிலான உட்கட்டுமானங்களை தீக்கிரையாக்கி இருக்கின்றது. அதில் மிக முக்கியமான விடயம், பாலஸ்தீனர்களின் உடைய சொந்த பிரதேசங்களை, தாய் நிலங்களை, அவர்களுடைய தாயக பூமியை அடாத்தாக அவர்களிடமிருந்து அடித்து பறித்து கொண்டார்களோ, அவர்களை விரட்டி அடித்து பறித்து கொண்டார்களோ, அங்கு குடியேறியவர்களின் உடைய குடியிருப்புகள் எல்லாம் எரிந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் மீது பாலஸ்தீனர்களின் நிலத்தை பறித்தெடுத்து விட்டு அந்த மண்ணின் மைந்தர்களான அந்த மக்கள் மீதே தாக்குதல் நடத்தினார்கள். அவர்களுடைய வீடுகளுக்கு தீ வைத்தார்கள், வாகனங்களை கொளுத்தினார்கள். அப்படிப்பட்ட குடியேற்றவாசிகளின் குடியேற்றங்கள் இன்று இயற்கையினால் எரிந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் இயற்கை எவ்வளவு பெரிய செய்தியை இந்த இஸ்ரேலுக்கும் உலகத்திற்கும் சொல்லி இருக்கின்றது என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட அல்குட்ஸ், ஆக்கிரமிக்கப்பட்ட ஜெருசலேம் பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய குடியிருப்புகள் மிகப்பெரிய அளவில் தீக்கிரையாக இருக்கின்றன. அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் அவர்கள் முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டு சுற்றியல் பிரதேசங்களிலிருந்து பல கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர்களை வெளியேறுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டிருக்கின்றன, போக்குவரத்து முடங்கி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய தலைநகரத்துக்கும் டெல் அவிவ் மற்றும் வேறு பாதைகளுக்கான ரயில் சேவைகள் முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்ல, இஸ்ரேல் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசங்களில் இந்த காட்டு தீக்கு மேலதிகமாக மணல் புயல் நெருங்கி வருவதாக இஸ்ரேல் வானிலை ஆய்வாளர்கள் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். மிக பெரிய அளவில் இந்த மணல் புயல் தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பதால் அந்த பகுதிகளில் இருப்பவர்களும் உடனடியாக இடங்களை காலி செய்ய வேண்டும் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. தங்களுடைய தாக்குதல்கள் மூலம் செயற்கையாக பாலஸ்தீன மக்களை அவர்களுடைய நிலங்களிலிருந்து விரட்டி அடித்தவர்கள் தற்போது இயற்கையாகவே இயற்கையினுடைய சீற்றம் காரணமாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள் யூதர்கள். எனவே மணல் புயல் தொடர்பான எச்சரிக்கையும் அடுத்து விடுக்கப்பட்டிருப்பதால் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கு பகுதிகளிலிருந்து இஸ்ரேலியர்கள் அவசரமாக வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலில் தேசிய அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. ஏனெனில் அங்கு நடைபெறக்கூடிய விடயங்களை இவர்களால் சமாளிக்க முடியவில்லை. மிகப்பெரிய அளவிலான ஒரு சிக்கலான ஒரு இயற்கை அங்கு மிகப்பெரிய அளவில் நெருப்பு அவர்களை தீ சூழ்ந்திருக்கின்றது. இதில் அவர்கள் முக்கியமாக இந்த தேசிய அவசர கால நிலைமையை அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலிய ஊடகங்கள் பல பாலஸ்தீனியர்கள் அல்லது பாலஸ்தீன இயக்கங்கள் தான் இந்த தீ விபத்தை தீயை மூட்டியிருக்கின்றார்கள். அவர்கள் பற்ற வைத்த தீதான் பல காட்டு தீயாக மாறி பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் தான், அவர்களுடைய ஆதரவாளர்கள் தான், ஹமாஸ் இயக்கத்தினர் தான் இந்த தீயை பரப்பி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்திகளையும் கிப்ரு ஊடகம், டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல், பல்வேறுபட்ட ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இதுவரை இல்லை. பாலஸ்தீனர்கள் அல்லது ஹமாஸ் இயக்கத்தினர் இஸ்ரேலுக்குள் தீ மூட்டினார்களா என்பது ஒரு கேள்வி. ஆனால் இது காட்டு தீயாகத்தான் பரவிக்கொண்டிருக்கின்றது என பலரும் சூழலியலாளர்களும் இஸ்ரேலுடைய வானிலை ஆய்வு மையத்தினரும் வனத்துறையினரும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலிய ஊடகங்களும் நெதன்யாகுனுடைய அலுவலகத்தில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்களும் இது ஹமாஸினுடைய பாலஸ்தீனர்களுடைய வேலையாக இருக்கலாம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் இந்த காட்டுத்தீ தானாக ஏற்பட்டதா, யாரும் பற்ற வைத்தார்களா, அல்லது நீ இதை செய்த பாவங்கள் தான் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றதா என்று தெரியாமல் தற்போது தடுமாறிக்கொண்டிருக்கின்றார்கள். இனப்படுகொலையில் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கு ஆயுதங்கள் கொடுத்ததைப் போல காட்டுத்தீயிலும் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்காக அமெரிக்கா தன்னுடைய அவசர குழுக்களையும் விமானங்களையும் அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து டெல்லாவில் இருக்கக்கூடிய முக்கியமான இராணுவ தளங்களை குறிவைத்து கவுதி படைகள் மீண்டும் கேப்பசோனிக் ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களை தாம் இடைமறைத்து விட்டோம் என இஸ்ரேல் கூறினாலும் கூட இலக்குகளை துல்லியமாக தாக்கி இருக்கின்றது என்ற செய்தியை கவுதி படை விடுத்திருந்தார்கள். ஏற்கனவே அமெரிக்காவின் உடைய விமானம் தாங்கி கப்பல் USS Truman கப்பல் மீது கவுதிகள் நடத்திய தாக்குதல் உலகம் முழுவதும் அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. இத்தனை பெரிய radar system, air defence system, தடுப்பரண் போன்ற ஒரு இரும்பு கோட்டை, கடல் அசுரன் என்று சொல்வார்கள், அந்த கப்பலையே அவர்கள் தாக்கி அதிலிருந்து ஒரு F-18 விமானத்தை கடலில் வீழ்த்தியது மட்டுமல்ல, அந்த கப்பல் அந்த இடத்தில் செங்கடலில் கவுதி படைகளுடன் தாக்கு பிடிக்க முடியாமல் பல நூறு கிலோமீட்டர்கள் பின்வாங்கி சென்று தப்பியோடி வேறு பிரதேசத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு சேட்டலைட் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள்.
ஹவுதிகளின் தாக்குதலை நாங்கள் முறியடித்து விட்டோம், கப்பல் அந்தே தான் நிற்கின்றது, எந்த சேதமும் இல்லை என்று கூறி தினமும் தங்களுடைய சேட்டலைட் செய்மதி புகைப்படங்களை வெளியிட்ட அமெரிக்காவின் பென்டகன் கடந்த 3 தினங்களாக எந்த ஒரு புகைப்படத்தையும் எஸ்எஸ் ட்ரூமன் கப்பல் தொடர்பில் வெளிப்படுத்தவில்லை. ஏனெனில் கப்பல் அந்த இடத்திலேயே கிடையாது. ஹவுதிகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் அவர்கள் ஏவுகணை தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், நேரடியாக அதிவேக தாக்குதல் படகுகளில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நினைத்து பார்க்க முடியாத தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். உலக நாடுகளை மிரண்டு போயிருக்கின்றார்கள். இந்த ஒரு சிறிய பகுதியில், ஏமனில் முழு பகுதிகளை கூட அவர்கள் கட்டுப்படுத்தவில்லை. ஒரு சிறிய பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நாடு கூட கிடையாது, ஒரு இயக்கம் அமெரிக்காவின் மிகப்பெரிய வலிமை மிக்க கடற்படை சொத்து என்று சொல்லக்கூடிய கப்பலை செயல்பட விடாமல் தப்பியோட வைத்திருக்கின்றார்கள். எஸ்எஸ் ட்ரூமன் கப்பல், அதில் இருந்த போர் விமானம் கடலில் விழுந்த விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம். இந்த நிலையில் அவர்கள் அமெரிக்காவின் உடைய யுஎஸ்எஸ் வின்சன் இராணுவ விமானம் தாங்கி கப்பலை குறிவைத்தும் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பல ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் இந்த தாக்குதல் நடைபெற்றிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே முதலாவது கப்பலுக்கு முடிவு கட்டிய ஹவுதிகள் இரண்டாவது அமெரிக்காவின் விமானம் தாங்கி கப்பல் மீதும் பார்வையை தற்போது திருப்பி இருக்கின்றார்கள். கவுதிகளினுடைய பிரதேசத்தில் அப்பாவி சிவிலியன்களை இலக்கு வைத்து இறுதி தாக்குதலில் கூட ஏமனுக்குள் வந்த ஏழை ஆப்பிரிக்க மக்கள் பல்வேறுபட்ட வறுமை, சூழ்நிலை, சிக்கல் காரணமாக ஏமனுக்குள் வந்து குடியேறுவதற்காக வந்தவர்கள் விசாரணை கைதிகளாக அல்லது அவர்களுடைய விசாரணைகள் முடிவடையும் வரை அகதிகளாக தற்காலிக தடுப்பு மையத்தில் தங்க வைக்கப்பட்டவர்கள் மீது அமெரிக்கா நடத்திய கொடூர விமான தாக்குதலில் 68 ஏழை ஆப்பிரிக்கர்கள் கொல்லப்பட்டார்கள். இந்த ஆப்பிரிக்க மக்களுக்காக குரல் கொடுப்பதற்கோ எந்த போர்க்குற்றங்கள் குறித்து பேசுவதற்கோ யாராவது இருக்கின்றார்களா என்றால் அது ஒரு கேள்வி. அப்படிப்பட்ட கொடூரமான கொலைகளை செய்திருக்கக்கூடிய இந்த நிலையில்தான் ஹவுதிகள் மிகப்பெரிய அளவில் சீற்றமடைந்திருக்கின்றார்கள். எது நடந்தாலும் பரவாயில்லை, இரண்டில் ஒன்று பார்ப்பதைப் போல அவர்கள் தற்போது வின்சன் கப்பலின் மீதும் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக கவுதிப்படையினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல், ஏற்கனவே அவர்கள் கவுதிப்படையின் தாக்குதல் காரணமாக செங்கடலுக்குள்ளேயே அமெரிக்காவின் விமானம் தாங்கி போர்க்கப்பல் சுற்றி கொண்டிருக்கின்றது. இடங்களை மாற்றுகின்றார்கள், பிரதேசங்களை மாற்றுகின்றார்கள், வேறு கடல் எல்லைகளுக்கு செல்கின்றார்கள். ஆனால் அங்கெல்லாம் அவர்கள் விரட்டி விரட்டி கவுதிப்படை தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் செங்கடலிலிருந்து விமானந்தாங்கி கப்பலை முற்றாக வெளியேற்றுவது தொடர்பாக அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு துறைக்குள் மிகப்பெரிய வாத பிரதிவாதங்கள் ஆரம்பித்திருக்கின்றன. ஹவுதிகளின் தாக்குதலை சமாளிக்க முடியவில்லை. பில்லியன், மன்னிக்க வேண்டும், பில்லியன் இல்லை ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை ஹவுதிகளுக்கு எதிராக செலவழித்து விட்டீர்கள். விமான தாக்குதல்கள், ஏவுகணை தாக்குதல்கள், விமானம் தாங்கி கப்பலில் இருந்து தாக்குதல்கள் என அனைத்து வழிகளிலும் முயற்சித்து பார்த்து விட்டார்கள். ஆனால் கவுதிகளினுடைய தாக்குதல் திறனை துளியளவும் இவர்களால் தடுக்க முடியவில்லை. இந்த ஒரு நிலையில்தான் இக்கட்டான சூழ்நிலையில் அமெரிக்கா செங்கடலில் இருந்து தங்களுடைய USS Harry Truman கப்பலை வெளியேற்றுவது தொடர்பான வாத பிரதிவாதங்களை, பேச்சுக்களை ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற செய்திகள் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. இது நிச்சயமாக செங்கடலில் ஹவுதிகள் குறிப்பிட்டதைப் போல நீங்கள் எத்தனை கப்பல்களை கொண்டு வந்தாலும், எத்தனை போர் விமானங்களை கொண்டு வந்தாலும் நாங்கள் இந்த கடலில் ஆக்கிரமிப்பாளர்களின் கப்பல்கள் செல்வதற்கு இடமளிக்க மாட்டோம், பாலஸ்தீனம் மீதான தாக்குதலை நிறுத்தும் வரை எதிர்த்து நிற்போம் என்று சொன்னதைப் போல இப்போது அமெரிக்காவினுடைய கப்பலை வெளியேற்றுவது குறித்து அவர்கள் பேசும் அளவுக்கு நிலைமை மாறியிருக்கின்றது. அடுத்து இந்திய வான்வழி பாதையை பாகிஸ்தான் விமானங்கள் பயன்படுத்த இந்திய மத்திய அரசு புதன்கிழமை முதல் நேற்று முதல் தடை விதித்திருக்கின்றார்கள். முன்னதாக இந்திய விமானங்கள் பாகிஸ்தான் வான்வழி பாதையை பயன்படுத்த பாகிஸ்தான் தடை விதித்திருந்த சூழ்நிலையில் பதிலடி நடவடிக்கைகளாக பாகிஸ்தான் கடந்த வாரம் மேற்கொண்டதற்கு பதிலாக இந்திய வான்வழி பாதையை பாகிஸ்தான் விமானங்கள் இன்று முதல் பயன்படுத்த மத்திய அரசு தடை விதித்திருக்கின்றது. இதற்கான தகவல் விமானத்துறையினருக்கு நோட்டம் அனுப்பப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்தியா பாகிஸ்தானிடையான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் அமைதியாக இருங்கள், இந்த பிராந்தியத்தில் ஒரு யுத்தம் ஏற்பட்டால் இந்தியர்களும் பாதிக்கப்பட போகின்றீர்கள், பாகிஸ்தானும் பாதிக்கப்பட போகின்றீர்கள். இது ஒரு மிகப்பெரிய யுத்தமாக வெடித்தால் உலக நாடுகள் முழுமையும் இதனால் பாதிக்கப்பட போகின்றது. ஏற்கனவே பல போர்களால் உலகம் சிதைந்து சின்னாபின்னமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய இரண்டு பெரிய நாடுகள் மோதிக்கொண்டால் அதனுடைய தாக்கம் இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மட்டும் நின்று விடாது, இந்த உலகம் முழுவதும் எதிரொலிக்கும் என்பதால் தயவு செய்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்துங்கள், யுத்த செயற்பாடுகளை, யுத்த பதற்றத்தை குறைத்து கொள்ளுங்கள், யுத்த முனைப்பை விட்டுவிடுங்கள் என சவுதி அரேபியா, கத்தார், குவைத் ஆகிய நாடுகள் இந்தியா பாகிஸ்தானுக்கு ஒரு அவசரமான செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஈரானும் அதே போன்ற ஒரு செய்தியை தான் அனுப்பியிருந்தார்கள். சீனாவும் அதே போன்ற ஒரு செய்தியை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்ளுங்கள் என தெரிவித்திருந்தார்கள். தற்போது ஒரே நேரத்தில் சவுதி, கத்தார், குவைத் இணைந்த ஒரு இணை தீர்மானமாக அவர்கள் இதை அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் ஒரு முக்கிய அறிவிப்பை உக்ரைன் இராணுவத்துக்கு வெளியிட்டிருக்கின்றார். குரக்ஸ் பிராந்தியத்தில் இருந்து உக்ரைன் இராணுவத்தினர் முற்றாக வெளியேற்றப்பட்டதாக கூறப்பட்டாலும் கூட உக்ரைனுடைய இராணுவ வீரர்கள் சிறிய குழுக்கள் இன்னும் அங்கே மறைந்திருந்து கெரலா பாணியிலான தாக்குதலை ரஷ்ய படைகள் மீது அவ்வப்போது மேற்கொண்டு வருவதாக உக்ரைன் குறிப்பிட்டிருந்தார்கள். அதை இன்று புடினும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். குரக்ஸ் பிராந்தியத்தில் உக்ரைனிய வீரர்கள் சிறிய குழுக்களாக இன்னும் மறைந்திருந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் சரணடைவதனூடாக உங்கள் உயிர்களை பாதுகாத்து கொள்ள முடியும். அல்லது குருக்ஸ் பகுதியில் இருக்கக்கூடிய அத்தனை உக்ரேனிய ஊடுருவலில் ஈடுபட்டிருப்பவர்களும் ரஷ்ய படைகளால் கொல்லப்படுவார்கள். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் குருக்ஸ் பிராந்தியத்தில் உடனடியாக ரஷ்யாவுடன் சரணடைவதன் ஊடாக நீங்கள் உங்கள் உயிர்களை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நீங்கள் அவ்வாறு சரணடைந்தால் நீங்கள் கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தில் மீண்டும் உக்ரைனுக்கு அனுப்பப்படுவீர்கள். அதை விடுத்து குருக்ஸ் பிராந்தியத்திலிருந்து நீங்கள் மறைமுகமான அல்லது கெரில்லா தாக்குதல்களை நடத்தினால் அங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உக்ரைன் வீரர்களும் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் நசுக்கப்படுவார்கள் என்ற ஒரு கடுமையான எச்சரிக்கையும் விளாடிமிர் புடின் விடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, உக்ரைன் ரஷ்யா போரில் நாங்கள் வெற்றியை நெருங்கி இருக்கின்றோம், மிக விரைவில் எங்களுடைய இலக்குகள் பூர்த்தி செய்யப்படும் என்ற விடயத்தையும் புடின் நேரடியாக தெரிவித்திருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. எனவே புடின் வெற்றியை நெருங்கி இருக்கின்றோம், விரைவில் இலக்கை அடைந்து விடுவோம் என கூறியிருப்பது அமெரிக்காவினுடைய ஐரோப்பியனுடைய போர் நிறுத்த பேச்சுக்களை ஒப்பந்தத்தை புடின் சிறிதும் மதிக்கவில்லை என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது. எனவே தங்களுடைய பாணியில் இராணுவ ரீதியில் உக்ரைனை வெற்றி கொள்வதற்கான முனைப்புகளை ரஷ்யா தீவிரப்படுத்தி இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனமான விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான சம்பவங்களாக செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இஸ்ரேலுக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய தீ பரவல், காட்டு தீ பாதிப்புகள், அதனால் ஏற்பட்ட சம்பவங்கள் குறித்த வீடியோ பதிவுகளை கீழே இணைப்பில் கொடுக்கப்பட்டுள்ள Akilam மீடியா டீம் என்ற வாட்ஸ்அப் சேனலிலோ அல்லது Akilam மீடியா ஃப்ரெண்ட்ஸ் என்ற வாட்ஸ்அப் குடும்பத்திலோ நீங்கள் பார்வையிட முடியும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு இந்த காணொளி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.